ராஜியோட ஆசைக்கு பச்சை கொடி காட்டின பாண்டியன் சுகன்யா மூலியமா ஆட்டம் காட்டுற குடும்ப குத்துவிளக்கு இந்த மாதிரி இன்னைக்கான பாண்டியன் ஸ்டோர் சீரியல்ல என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ அந்த வகையில் அரசியை சீண்டி பார்க்குற விதமாக குமரவேலு பாண்டியனோட குடும்பத்தை தப்பாக பேசின நிலையில இதனால் கோவப்பட்ட அரசி சாம்பாரை தூக்கி அப்படியே குமரவேலோட தலையிலையும் ஊற்றிட்டாங்க. இதனால் குமரவேலு கத்தி ஆர்ப்பாட்டம் பண்ண நிலையில அங்கே இருந்த சக்திவேல், வடிவுன், அப்பாத்தான் சொல்லி எல்லாருமே வந்து என்னாச்சுன்னு கேட்குறாங்க. அப்போது குமரவேலு இவங்களை சமாளிக்கிற விதமாக நாங்கள் பேசிக்கிட்டே விளையாடிக்கிட்டே சாப்பிட்டோம், அதனால் இப்படி ஆயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாரு. அதுக்கப்புறமா முகத்தை கழுவ போன குமரவேலு கிட்ட என் குடும்பத்தை பற்றி நீ பேசினா உனக்கு நீ கெதி அவ்வளோதான் அப்படிங்கிற மாதிரி அரசி எச்சரிச்சுட்டு போகிறாங்க. அடுத்ததா கோமதி வேலை பார்த்துக்கிட்டு இருக்கும்போது அங்கே ராஜு வந்து நான் கடைக்கு போகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கு நான் கடைக்கு போனாலே உங்கள் மாமா ரொம்ப கோவப்படுவார், அவருக்கு வீட்டில் இருக்கிற பெண்கள் யாரும் கடைக்கு வந்தால் பிடிக்காது, அதுக்கப்புறமா நீ போயிட்டு வந்து அவர் கோவமாக பேசிட்டாருன்னு சொன்னால் நான் பொறுப்பேற்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. அதுக்கு ராஜி அப்படி எதுவும் ஆகாது நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. அடுத்ததா கோமதி ராஜிக்கிட்ட உனக்கு ரிசல்ட் வரும் தானே அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. அதுக்கு ராஜி இன்னும் ரெண்டு நாள் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொன்ன நிலையில் கதிர் அண்ட் அரசி பற்றி கேட்குறாங்க. உடனே ராஜி எல்லாத்துக்கும் தான் ரிசல்ட் வருது, நாங்கள் நல்லா தான் எழுதியிருக்கோம், நீங்கள் கவலைப்பட வேணாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அடுத்ததாக கதிரை கூட்டிகிட்டு பாண்டியன் கடைக்கு ராஜி போகிறாங்க. அங்கே போனதும் ராஜியை பார்த்து பாண்டியன் என்ன திடீர்னு கடைக்கு வந்திருக்க அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. அதுக்கு ராஜி சும்மா தான் அப்படிங்கிற மாதிரி சொன்ன நிலையில் உனக்கு தான் படிக்க வேண்டிய வேலை நிறைய இருக்குது, அதை போய் பண்ண வேண்டியது தானே அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. உடனே ராஜி காலேஜ் முடிஞ்சிருச்சு, படிக்க வேண்டியதும் இல்லை இந்த மாதிரி சொன்ன நிலையில பாண்டியன் போலீஸ் ஆறதுக்கு படிக்க வேண்டியது இருக்குதுன்னு அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. உடனே ராஜி உங்களுக்கு தான் நான் போலீஸ் ஆறது பிடிக்காது, பின்ன எதுக்கு கேட்குறீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. அதுக்கு பாண்டியன் உன் வீட்டுக்காரர் சம்மதம் கொடுத்துட்டாரு, இதில் நான் மறுப்பு சொல்கிறதுக்கு என்ன இருக்குது, உனக்கு ஆசை இருந்தால் படிச்சுக்கோ அப்படிங்கிற மாதிரி ராஜியோட கனவுக்கு பாண்டியன் வந்துட்டு பச்சை கொடி காட்டிடுறாரு. அடுத்ததா சுகன்யா சக்திவேலோட வீட்டில் பணத்தை பார்த்ததை வச்சு பழனிவேல் கிட்ட சொல்கிறாங்க. இதை கேட்ட பாண்டியனோட வீட்டு குடும்ப குத்து வழக்கா இருக்கிற நம்ம மீனா புத்திசாலித்தனமாக சக்திவேல் குடும்பத்தை இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட்க்கு கால் பண்ணி போட்டு கொடுத்துடுறாங்க. அங்கே வந்து மொத்த பணத்தையும் சக்திவேல் அண்டு முத்துவேல் கிட்ட இருந்து அபகரிச்சுட்டு போயிடுறாங்க income tax departments. So anyway இனி என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.